வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நம்ம வந்து கோடீஸ்வரனாவது எப்படின்னு சொல்லி டிப்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். கடைசி வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. நம்ம அதில் ஏற்கனவே பார்த்தது என்ன அப்படின்னா, ஃபோக்கஸாக இருக்கணும், ஸ்டே ஃபோக்கஸ் ஸ்டே ஹங்கரின்னு ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்லியிருக்காரு. முட்டாள்தனமாக ஒரு விஷயத்தை நம்பி நம்ம இறங்கி களத்தில் இறங்கினா கண்டிப்பாக அது என்ன நினைச்சாலும் நடந்துடும். ரெண்டாவது விஷயம் தைரியம். ஒவ்வொரு ஒரு தைரியமான ஒரு ஆண்மகனை தான் பொண்ணுக்கு பிடிக்கும். ஒரு ஆண்மகனை பார்க்கும்போது ஒரு தைரியம் வரணும். அந்த பிசிசின்னு சொல்லுவோம், போல்டு, கான்ஃபிடன்ட், கரேஜியஸ். அதை பார்க்கும்போது அதான் சொல்கிறேன், நெப்போலியனோ வீரபாண்டிய கட்டபொம்மனோ ஒரு அலெக்சாண்டரோ பார்க்கறது எப்படி புஷ்ன்னு இருப்பாங்க. எப்படி இருந்தானா இப்படி ஆகிட்டேனா, அவங்க பார்க்கும்போதே அவங்க பாடி லாங்குவேஜ்லேயே ஒரு தைரியம் இருக்கும். அந்த மாதிரி மனிதர்களை பார்த்தாலோ பேசினாலோ கூட இருந்தாலே நமக்கு வைப்ரேஷன் வந்துடும். அந்த மாதிரி எத்தனை ரோடு மாடல்ஸ் இருக்காங்க தெரியுமா? உடஞ்சி போய் கடந்தோம்னா நம்மள ஒரு ரெண்டு அடி புதைச்சிட்டா கூட எந்திரிச்சு ஒரு ஒரு தன்னம்பிக்கையான ஒரு ஆண்மகன் பக்கத்தில் நின்று ஒரு அடியில் நின்று அந்த வைப்ரேஷன் தெரியும். அவன் கண்ணில், உடம்புல, பாடி லாங்குவேஜில் எல்லாத்துலேயும் தெரியும். தைரியம், ஒரு ஆசம் ஃபீல். அடுத்தது நாலாவது நான் சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ், ரெண்டாவது தைரியம், மூணாவது அப்ளை நாலேஜ். புக்கு பியட்டு சுரைக்கு ஒன்றும் கிடையாது, அப்ளை பண்ணுங்க. என்ன கற்றுக்கிட்டீங்க, திங்க் அண்ட் குரோ புக்கு படிக்கிறீங்களா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க பண்ணி பாருங்க. பரவாயில்ல, லாஸ் ஆகிட்டு போகுது, பிஸ்னஸ் ஆரம்பிங்க. லாஸ் எதுவுமே பண்ணாமல் ஏழையாக இருக்கிறத விட ஏதோ ஒன்று பண்ணி ஏழையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எதுவுமே பண்ணாமல் நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறத விட ஏதாவது ஒன்று பண்ணி கடன்காரன் ஆகிறது பெஸ்ட்டு. அந்த கடன் உங்களை ஜெயிக்க வைக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்வேன், ஓடுறவன் தான் விழுவான், ஓடுறவன் தான் விழுவான், உட்காந்துருக்கவன் விழமாட்டான். சரியா? விழுந்தவன் எஞ்சி ஓடுவான். இதுதான் பாயிண்ட். புரியுதா? நம்ம உட்கா உட்காந்தா உட்காந்தே இருக்க வேண்டியது, உட்கார வச்சுருவானுங்க நம்ம. ரைட். அடுத்தது எஃபோர்ட். எவ்வளோ எஃபோர்ட் போடணும்? Hundred percentage effort. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட். நம்ம போடுற எஃபோர்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜா? நீ யோசிச்சு பாருங்களேன். ஒரு பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா அந்த பிஸ்னஸில் உங்களோட சர்வீஸையோ ப்ராடக்ட்டையோ உங்களை தவிர வேற யாராலையும் உங்கள் அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய ஆஃபீஸில் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், பீப்புள் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய ப்ரெசன்டேஷன் ஸ்கில்லாக இருக்கட்டும், லீடர்ஷிப்பாக இருக்கட்டும், எதுலேயுமே உங்களை அடிச்சுக்க யாரும் இருக்கக்கூடாது. அந்த அதுதான் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய எஃபோர்ட்டை போடணும். எல்லா விஷயம் கற்றுக்கிறதுல போடுங்க. முதல்ல நான் சொல்கிறது லேர்னிங், கற்றுக்கிறதுல போடுங்க. அப்போ தான் கற்றுக் கொடுக்க முடியும். உங்களோட டீமையோ உங்களோட எம்ப்ளாயிஸையோ கவுண்டர் பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே உங்களோட நாலேஜை, அப்ளையிங் நாலேஜை ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டோட நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா எல்லா எல்லா லூப்பும் எல்லாத்தையும் கற்றுக்குங்க, உங்களால் முடியும். கற்றுக்கிறது லேர்னிங்கிறது ஒரு அழகு, ஒரு ஆசம் ஃபீல். இது கற்றுக்கும் போது நிறைய விஷயங்கள் புது புது மைண்டு மைண்ட் டைமென்ஷனை கிரியேட் பண்ணும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது அதை விட அழகு. சரியா? உங்கள் கவிதை எழுதும்போது வார்த்தைகள் உள்ள ஓ அப்படியே அப்படியே சுரக்குது. அதை எழுதும் போது டெலிவரி வேகமாகுது. அதை நாலு பேர் படிக்கும்போது எப்படி இருக்கு, சூப்பராக எழுதிருக்கேன் மச்சான், எப்படி இருக்கு. அதுதான் சொல்கிறேன். அந்த அவுட்புட்டை வரணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு பிஸ்னஸும் கவிதை தான், பிஸ்னஸும் கவிதை தான். அதில் வர்ற வார்த்தைகள் அப்படியே உங்களோட எண்ணங்கள் போய் பணமாக மாறுது. நிறைய பேரோட லைஃப் ஸ்டைலை மாற்றுது. ஒரு பிஸ்னஸ் மேன் நூறு பேரை, ஆயிரம் பேரை, ஒரு லட்சம் பேரை வாழ வைக்கிறான். சரியா? அவனாம் நடமாடும் கடவுள்.